இத்தனை காலங்கள் இத்தனை வருஷங்கள் ஒவ்வொரு நாளும் கும்பராசைக்காரர்கள் எக்கச்சக்கமான பிரச்சனைகளை சந்தித்து கொண்டுதான் இருக்கிறார்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது ஒரு சில நன்மைகள் சந்தோஷங்கள் கிடைத்தாலும் இந்த கும்பராசைக்கு எக்கச்சக்கமான பிரச்சனைகள் என்பது தான் இருக்கு முக்கியமா சொல்லணுமா கும்பராசிக்கு இப்போதுதான் இந்த ஜென்மசனி நிறைவரையக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது இந்த காலகட்டங்களில் கும்பராசினுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றம் என்பது கிடைக்கும் உங்களுடைய ராசி அதிபதியாக சனி பகவான் அமைந்திருக்கிறார் உங்களுடைய நட்சத்திரங்களாக அபிடம் மூன்றாம் பாதம் முதல் சதயம் பொருளாதி மூன்றாம் பாதம் முடிகிற வரைக்கும் நட்சத்திரங்கள் அமைந்திருக்கிறது இந்த கும்பராசியினுடைய ஜென்ம சனியினால் இவங்களுடைய வாழ்க்கையே வெறுத்து உயிர் போய் உயிர் வந்திருக்கக்கூடிய நபராக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் முக்கியமா சொல்லணும்னா இவங்களுடைய வாழ்க்கையில பட்ட கஷ்டம் அப்படின்றது யாருக்கும் இவ்வளவு கஷ்டம் என்பது கிடைச்சிருக்காது ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டம் ஒவ்வொரு நாளும் எந்திக்கும் பொழுது அவங்களுடைய மனசு நிலத்தரிமா இருக்கும் இந்த ஒரு நாளாச்சு நல்லபடியா போகணும் தினமும் என்னால முடியல காலையில் எந்திரிச்சதுலேருந்து இரவு என்னோட வீட்டில் வந்து தூங்குறது வரைக்கும் நிம்மதியே இல்லை எப்போ பார்த்தாலும் யாராவது ஏதாவது சொல்லிருவாங்களோ கடங்காரம் வந்து நின்றுவானோ யாருக்காச்சும் உடல்நல சரியில்லாமல் போயிடுமோ நமக்கே உடல்நல பிரச்சனை வந்துடுமோ எப்பயாச்சும் நமக்கு ஏதாச்சும் ஆயிடுமோ அப்படின்னு ஒவ்வொரு நாளும் யோசிச்சு யோச்சி மனசை போட்டு கொழப்பிக்கிட்டு இருப்பார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள் முக்கியமா இன்னும் எளிமையாக சொல்லணும்னா குடும்பத்துக்குள்ளேயே நிம்மதி இருக்காது குடும்பத்துக்குள்ள அடிக்கடி அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்கும் முக்கியமாக இந்த சண்டைங்கிறது ரொம்ப எளிமையாக முடியாது ரொம்ப பெரிய சண்டையாக போயிடும் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா சண்டைங்கிறது ரொம்ப அதிகமாயிடும் அளவுக்கு கும்பராசியில் கஷ்டம் என்பது இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது இவங்களுக்கு இதுலேருந்து தீர்வு கிடைக்கலையே அப்படின்ற ஒரு எண்ணம் தான் ரொம்ப நாள் ரொம்ப மாசமாக யோசிச்சு யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க இந்த கும்பராசிக்காரர்கள் ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கஷ்டம் என்பது அந்த அளவுக்கு இருக்குது சும்மா எல்லாரும் சொல்கிற மாதிரி எளிமையான சின்ன சின்ன கஷ்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போக முடியாது ஏன்னா இவங்களுக்கு ஜென்மசனி நடந்துகிட்டு இருக்கு இந்த நேரங்களில் இவங்களுடைய வாழ்க்கையை வெறுத்துற அளவுக்கு அதாவது இவங்களுடைய வாழ்க்கையில இந்த எண்ணங்கள்லாம் வந்துருச்சு அப்படின்னால வாழ்க்கையை வெறுத்துட்டு போயிடுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில அவ்வளவு கஷ்டங்கள் கொடுத்துரும் ஆனா ஒரு விஷயம் என்ன தெரியுமா கும்பராசிக்கு ஒரு நல்ல விஷயம்னா சனி பகவான் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறார் அதுவும் உக்கரமத்துல இருப்பார் மகரத்தோட இது கும்பத்துலதான் அதிகமான உக்கிரங்கள் காமிக்கப்படும் மகத்துல கஷ்டம் இருக்கும் ஆனா அதை விட கும்பத்துல அதிகமான கஷ்டங்கள் இருக்கும் அந்த கஷ்டங்கள் எல்லாம் பார்த்துட்டு கும்பராசிக்காரர்கள் அதுல இருந்து வெளியே வரும்பொழுது எவ்வளவு பெரிய அடி அடிச்சாலும் சரிங்க எவ்வளவு பெரிய கஷ்டத்தை கொடுத்தாலும் சரி அவங்களுக்கு அது கஷ்டமாவே தெரியாது அதெல்லாம் எப்படி ஜோ ஜூலாக்க ஜுலுபி அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையானதாக இருக்கும் அவங்களுக்கு கஷ்டன்றது அது இருக்காது ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க பட்ட கஷ்டங்கள் எக்கச்சக்கம் அதையெல்லாம் தாண்டி இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க அது அப்படியும் போது அவங்களுடைய வாழ்க்கையில அந்த கஷ்டங்கள் எதுவும் இப்போது அவங்களுக்கு கஷ்டமாக தெரியாது இதுதான் முதல் விஷயம் அது மட்டும் இல்லை இந்த கும்பராசிகளுக்கு இன்னொரு ஒரு விஷயம் இதுக்கப்புறம் ஜென்மசனி முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் அவங்களுக்கு அடுத்த வருஷம் தான் பார்க்க முடியாத அளவுக்கு உச்சத்திற்கு உங்களால செல்ல முடியும் ஏன்னா சனி பகவான் உங்க கூட வரா வக்ரநிலை இருக்கிறத விடங்க சனி பகவான் ஆசீர்வாதம் பெறும் பொழுது நீங்க எவ்வளவு பெரிய துன்பத்துல இருந்தீங்களோ அதை விட மடங்கு உயரத்துக்கு போறீங்க சந்தோஷத்தை பார்க்க முடியும் ஏன்னா அதுதான் சனி பகவானுடைய அனுகிரகம்ன்றது சனி பகவான் வந்துருச்சுனாலே சரி சனி வந்துட்டாரா அப்ப நம்ம வாழ்க்கை போகிற ஒரு பயம் எல்லோருக்கும் இருக்கு அப்படிலாம் கிடையாதுங்க சனி பகவான நம்ம வேணாலும் நம்மளுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய பெரிய அளவிலான துன்பங்களை கூட நம்ம எளிமையா நிக்க முடியுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கை இத்தனை காலங்கள் இவ்வளவோ கஷ்டத்தை அனுபவிச்சுதான் போகிட்டு வந்திருக்கு இவங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்கும் கிடைச்ச நிமிஷத்துல சந்தோஷம் போயிடும் ஏன் சாமி நான் நல்லா இருக்கிறது பிடிக்கலையான இவங்க மனசுல ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க நம்ம ஏற்கனவே விட்டோம் பதிவு அதுல பார்த்து ஆரம்பிக்கும் இவங்களுடைய வீட்டை விட்டு வீட்டுல இருந்து வெளியே போயிட்டு வர்றதுக்குள்ள இவங்களுடைய வாழ்க்கையவே துடி துடிச்சு போயிடுவாங்க வெளியே போறதே ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு வெளியே போனாலே ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்குன்னு ரொம்ப மனசு உடஞ்சி வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க முக்கியமாக சொல்லணும்னா நிம்மதி தூங்குனா இரவு நேரத்துல இல்லை மற்ற நேரத்தில் தூங்குனா நிம்மதியாக தூக்கம் வரும்ன்றது இங்கே எல்லாேருக்கும் தெரியும் எல்லாரோட வாழ்க்கையும் அப்படின்னா எல்லா வேலையும் முடிச்சு வந்து தூங்கலாம் நிம்மதியாக தூக்கம் தூங்கினா வச்சு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தூங்குவாங்க ஆனால் பிரச்சனை என்ன தெரியுமாங்க அந்த நிம்மதியான தூக்கம் கூட உங்களுக்கு கிடைக்காது தூங்கலான்னு படுப்பாங்க கும்பராசிக்காரர்கள் ரொம்ப அசதியாக இருக்கும் சரி படுப்போம் வேலையெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தூங்குலான்னு தூங்குவாங்க ஆனால் தூங்குற நிமிஷத்துலேருந்து அவங்களுக்கு தூக்கங்கிறது வராது அடுத்த நாள் காலையில் இது பிரச்சனையாயிருமோ அது பிரச்சனையாயிருமோ இந்த பிரச்சனை வந்துருமோ அந்த பிரச்சனை வந்துருமோன்னு யோசித்து யோசித்து மனசை போட்டு அப்படி காயப்படுத்திப்பாங்க எப்படி சொல்கிறதுனா ஒரு இடத்துல அழகாக அழகாக ஒரு கேக் இருக்கும் அந்த கேக்கு கொண்டு போயிட்டு ஆயிட்ட கொடுத்தாலோ மற்ற உயிரும் கொடுத்தாலும் அதை நல்லா கொதறி வச்சிடும் அப்படியே பிரண்டி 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 கொதறி வச்சிடும் அந்த மாதிரி இவங்களுடைய மனசு இவங்கள போய் விட்டுச்சு யோசித்து யோசிச்சு கொதறி வச்சுருப்பாங்க அவ்வளோவுக்கு மனசை போட்டு உடச்சி செதற வச்சு மனசு ஃபுல்லா கஷ்டத்தை நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க இந்த கும்பராசிக்காரர்கள் எப்பதான் வாழ்க்கை மாறும் சாமி அப்படின்னு ரொம்ப கண்ணீர் விடக்கூடிய காலங்கள் தான் இப்போ இருந்துகிட்டு இருக்கு ஆனா நீங்க நாளைக்கு இந்த தண்ணீர்ல குளிப்பது மூலியமா நாளைக்கு இந்த தண்ணீர்ல ஏதாவது ஒரு ஸ்பூன் கலந்து குளிப்பது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில எக்கச்சக்கமான மாற்றங்கள் என்பது நிகழும் உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு பொருளை நீங்க சேர்ப்பது மூலியமா தெய்வத்தினுடைய அனுகிரகம் என்பது உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்க போகுது அதனாலதான் இந்த ஒரு பொருளை நீங்க சேர்த்து குளிக்கணும்ன்றத சொல்றோம் அதுவும் உங்களுடைய வாழ்க்கையில் ஜென்மசனியே நடந்தாலும் பரவாயில்லுங்க இதை நீங்கள் சேர்த்து குளித்தாலே போதும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களும் நீங்கி இது உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நிறைய பேர் சொல்லலாம் இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு இதெல்லாம் சேர்த்து குளிச்சா வாழ்க்கை மாறிடுமா இது உங்களுக்கு முக்தி தரக்கூடிய ஒரு பொருளுங்க முக்கியமாக சொல்லணும்னா இது பல்வேறு தெய்வங்களுடைய அணுகிரகம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு பொருள் இந்த ஒரு பொருள் அப்படின்றது உங்களுடைய வீட்டில இருந்து நீங்கள் சேர்த்துக்கிட்டு குளிக்கும்போது வச்சிங்க அப்படின்ற போது பெற்றோயமும் உங்களுடைய வாழ்க்கை தலையிலத்தையே முழுமையாக மாத்திரும் இந்த ஒரு பொருளை எப்போ சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க குளிப்பதற்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணீரில் சேர்த்துருங்க ஒரு மணி நேரன்னாலும் பிரச்சனை இல்லை அரை மணித்துக்கு நேரத்துக்கு குறைவாக கூட அதிகப்படியான நேரங்கள் தண்ணீரில் சேர்த்து வைங்க அதுக்கப்புறமா அந்த தண்ணீரை எடுத்து நீங்க குளிச்சு பாருங்க உங்களுடைய சாபங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தர்ஜங்கள் பிழைகள் கெட்ட சக்திகள் எல்லாமே நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க பட்ட துன்பங்கள் எல்லாமே நீங்கி வரகுன்ற காலங்களில் உங்களுடைய வாழ்க்கை நீங்க ஆசிரப்பட்டது போலவே அமையும் இது அந்த அளவுக்கு விசேஷமானதும் சக்தி வாய்ந்ததும் கூட அப்படிப்பட்ட பொருள் அங்க அப்படி என்னங்க பொருள் இருக்கு அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பொருள்னு உங்களுக்கு யோசிக்க தோணுதா அது வேற ஒன்று இல்லைங்க இது நாள் வரைக்கும் எவ்வளவோ பிரச்சனைகள் எவ்வளவோ கஷ்டங்களை நீங்க சந்தித்து இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையை மாறிக்கிட்டு இருக்கும் அப்பி கப்பைக்கு ஆனா இந்த ஒரு விஷயத்த மட்டும் நீங்கள் குளிக்கின்ற தண்ணீர் அழைக்கி சேர்த்து குளிப்பது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில் அத்தனை கஷ்டங்களும் தீரும் அதுவும் ஒரே நாள் நிறைய பேர்த்து குழப்பம் ஏற்படும் ஐயா நாளைக்குதான் சொல்றீங்க நாளைக்கு நான் இதை மறந்துட்டேன் நபர்கள் பதிவை பார்க்காம கூட அதுக்கு அடுத்த நாள் பார்ப்பாங்க நாளைக்கு நான் இணைக்கி அப்படின்ற கேள்விகள் வரலாம் இந்த நாளை அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் தாங்க நம்ம சொல்றோம் அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அப்படின்றது இன்னைக்கு மட்டுமல்ல நாளைக்குன்னு வரும்போது அது நாளைங்கிறது இன்னைக்கு இணைக்காயிடும் அதே போல நாளைன்னு வரும்போது நாளைக்கு வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் நாளையாக தான் இருக்கும் நாளை அப்படின்றது என்னைக்குமே பார்த்தீங்கன்னா இன்னைக்குன்னு மாறாது அது எப்போதுமே நாளையாக தான் இருக்கும் அதனால நீங்க எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் நாளை தினம் அப்படின்றது ஒவ்வொரு நாளிலுமே நீங்கள் குளிக்கலாம் அதனால இந்த கும்பராசிக்காரர்கள் குழப்பமடைய வேண்டாம் சரிங்களா என்னைக்கு உங்களால் இந்த நீரை இந்த ஒரு பொருளை போட்டு குளிக்க முடியுமோ அன்னைக்கு தாராளமாக சேர்த்து குளிங்க ஆனால் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க இந்த ஒரு பொருள் நீங்க எடுக்கிறது அப்படின்றது பார்த்திங்கன்னா சரியா வருகின்ற அமாவாசை பௌர்ணமி அஷ்டமி நவமி இந்த நாட்களில் மட்டும் இந்த ஒரு பொருளை நீங்க எக்காரத்தை கொண்டும் பறிக்கக்கூடாது அதுதான் முக்கியமானது மற்ற நாட்களில் இந்த பொருட்களை தாராளமாக பறிச்சிக்கலாம் ஆனால் இந்த நாட்களில் இந்த ஒரு பொருளை பறிக்கக்கூடாதுன்ற ஒரு ஐதீகம் இருக்கு அதை நீங்க கண்டிப்பாக பின்பற்றணும் அது எந்த நாட்கள் நம்ம சொல்லிட்டோம் அமாவாசை பௌர்ணமி அஷ்டமி நவமி இந்த நாட்கள் எல்லாத்தையுமே நீங்க இந்த ஒரு பொருளை பறிக்காமல் இருக்க வேண்டும் மற்ற நாட்களில் இதை நீங்க தாராளமாக பறிச்சுலாம் பயன்படுத்திக்கவும் சொல்லலாம் அது எந்த ஒரு தவறுகள் கிடையாது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை சரிங்க ஐயா அதே பொருள் என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி கேள்விதா அது வேறன்னொழுங்க மிகவும் சக்தி வாய்ந்த வில்வ மரத்தினுடைய வேர் இந்த வில்வ மரத்தினுடைய வேர் அப்படின்றது ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த ஒரு பொருள் இத்தனை காலங்கள்ல நீங்க எவ்வளவோ பொருட்களை பார்த்துருப்பீங்க ஆனா இந்த ஒரு பொருள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில அத்தனை கஷ்டங்களும் அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்டது நீங்க வாழ்க்கைய வாழணும்னு நம்பனால நினைச்சுக்கிட்டு இருந்தபடி உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து நல்லபடியா ஆசைப்படியா வாழணும்னு நினைக்கிற உங்களுடைய வாழ்க்கைக்கு இந்த ஒரு விஷயம் பரிகாரமாக அமையும் நீங்க குழப்பம் அடைய வேண்டாம் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய இல்லை பக்கத்துல எங்கேயாச்சும் கிடைக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று இந்த வில்வ மரத்தினுடைய வேற சிறிதளவுக்கு பிடிக்கிட்டு வந்து நீங்கள் கொழுகின்ற தம்பியில் சேர்த்துக்கோங்க சின்னதாக சேர்த்துக்கிட்டால் போதும் அதுவும் ஒரு நாள் ஒரு நாள் ஒரு முறை சேர்த்துக்கிட்டாலே போதும் உங்களுடைய அத்தனை கஷ்டங்களும் வாழ்க்கையை முழுமையாக நீங்கி